திருவள்ளூரில் காதல் திருமண விவகாரத்தில் சிறுவன் கடத்தப்பட்ட வழக்கு தொடர்பாக ஏடிஜிபி ஜெயராமிடம் 4 மணி நேரமாக விசாரணை நடத்தி வருகிறார்கள் சிபிசிஐடி போலீசார். இது பற்றிய கூடுதல் தகவல்களை அறிவோம். செய்தியாளர் சாலமன் இணைகிறார். சாலமன், இப்ப ஏடிஜிபி ஜெயராம் கிட்ட தொடர்ந்து 4 மணி நேரமாக சிபிசிஐடி போலீசார் விசாரணை நடத்தி வருவதாக அறிகிறோம். விசாரணை பற்றிய கூடுதல் விவரங்கள் என்ன?
திருவள்ளூர் மாவட்டத்துல காதல் விவகாரத்துல சிறுவன் கடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பாக சிபிசிஐடி போலீசார் தொடர்ச்சியாக விசாரணையை நடத்தி வருகின்றனர். இந்த விவகாரம் தொடர்பாக பலர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில இந்த விவகாரத்துல ஏடிஜி ஜெயராம் மற்றும் அது மட்டுமின்றி ஜெகன்மூர்த்தி எம்எல்ஏ ஜெகன்மூர்த்திக்கு தொடர்பு இருப்பதாக கூறப்பட்ட நிலையில இந்த வழக்கானது பெரிதளவுல பேசப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக ஏற்கனவே ஏடிஜிபி ஜெயராமை போலீசார், திருவள்ளூர் மாவட்ட போலீசார் ஏற்கனவே காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரணையானது நிகழ்த்தப்பட்டது. இந்த வழக்குல தொடர்பு இருப்பதாக கூறப்பட்ட நிலையில ஏடிஜிபி ஜெயராமை சஸ்பெண்ட் செய்தும் உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டது. அது தொடர்பாக சம்மனும் அளிக்கப்பட்டு அவர்களுக்கு விசாரணை நடத்தப்பட்ட நிலையில தற்போது கடந்த 2 நாட்களுக்கு முன்னதாக உயர்நீதிமன்றத்தில் இது தொடர்பான வழக்கு வந்தபோது ஏன் இன்னும் ஏடிஜிபி ஜெயராமிற்கு இன்னும் சம்மன் கொடுக்கவில்லை, இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்ற வேண்டுமா என நீதிபதி பல்வேறு கடினமான பதில்களை வழங்கினார். இந்த நிலையில இது தொடர்பாகத்தான் தற்போது ஏடிஜிபி ஜெயராமுக்கு இன்று சம்மன் கொடுக்கப்பட்டது. நேர்ல ஆஜராக வேண்டும் என உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட நிலையில தற்போது காஞ்சிபுரம் சிபிசிஐடி அலுவலகத்துல ஏடிஜிபி ஜெயராம் ஆஜராகி இருக்கிறார். அவரிடம் 4 மணி நேரமாக விசாரணையானது நடத்தப்பட்டிருக்கிறது. சிபிசிஐடி எஸ்பி ஜவஹர் தலைமையிலான போலீசாரிடம் அவரிடம் விசாரணை மேற்கொண்டிருக்கிறார்கள். அவரிடம் வாக்குமூலத்தை பெற்றிருக்கிறார்கள். இதனை வீடியோ பதிவாகவும் செய்திருப்பதாக தகவலானது தெரிவிக்கப்பட்டிருக்கு. அது மட்டுமின்றி 50க்கும் மேற்பட்ட கேள்விகள் அவரிடம் கேட்கப்பட்டு அதனை எழுத்துப்பூர்வமாக பெறப்பட்டதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஏற்கனவே இவருக்கு இந்த கடத்தல் வழக்குல தொடர்பு இருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது காரை இவர் அரசு காரை இவர் வழங்கியதால ஒரு சர்ச்சையான கருத்து ஒண்ணு பரவிய நிலையில இந்த கார் கொடுக்கப்பட்டதன் காரணம் என்ன, யாரிடம் இந்த காரை அவர் கொடுத்தார், எதற்காக கொடுத்தார் உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளை இவரிடம் கேட்டு வாக்குமூலமாக அதனை பதிவு செய்திருப்பதாக கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி அங்கு கைப்பற்றப்பட்ட சிசிடிவி காட்சிகளையும் அடிப்படையாக வைத்து இவரிடம் இந்த விசாரணையை நிகழ்த்தி வருகின்றனர். குறிப்பாக 4 மணி நேரமாக விசாரணை நிறைவடைந்த நிலையில அவர் அனுப்பப்பட்டார்.
தகவல்களுக்கு நன்றி சாலமன்.
உங்கள் தந்திவன் தொலைக்காட்சியில் திருவாய் மலர்வாய் திங்கள்தோறும் இரவு 8 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.